அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சரண்டர் என இரு கைகளையும் தூக்கும் நேரம். மீண்டும் நான் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். சரண்டர் என இரு கைகளையும் தூக்கும் நேரம். இந்த சினிமாலெல்லாம் பார்த்துருக்கலாம், ஏதாவது துப்பாக்கியை வச்சு அப்படி மிரட்டுறப்ப சரண்டர்னு கையை தூக்கிடுவாங்க பாருங்க, அப் யுவர் ஹேண்ட்ஸும்பாங்க. அந்த மாதிரி சரண்டர் ஆகக்கூடிய நேரம். ஏன்னா கோள்கள் லக்னத்திலேயே கிட்டத்தட்ட நாலு ஐந்து கோள்கள் உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுது. உங்கள் லக்னாதிபதியும் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை, மூணாம் இடத்துல போய் பாதி மறைவு ஸ்தானம் அதில் இருக்கார். இந்த பூர்வ பாக்கியாதிபதி மட்டும் நாலாம் இடத்துல இருக்கார், அது ஒண்டி ப்ளஸ்ஸு. மற்றது எல்லா கோள்களுமே இந்த சந்திரனும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சந்திரனை அந்த அளவுக்கு கணக்கில் எடுக்க முடியாது. பட் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த சந்திரன் ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதில் இருக்கார். அது ஆக்சுவலாக கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் சிறப்புன்றுவேன். இப்போ செவ்வாய் சிறப்பாக இருக்கார். பட் சந்திரன் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, நீச்ச வீட்டில் வேற இருக்கார். ஆக அதனால தான் சரண்டர்ன்னா கை தூக்கிடணும். யார்கிட்ட? கடவுள்கிட்ட. டோட்டலாக நீ தான்ப்பா காப்பாற்றணும், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அறிவாளியும் கிடையாது, and safety play security play பண்ணுறவனும் கிடையாது, நீ தான் காப்பாற்றிக்க, என்ன நடக்குது வேணா நடக்கட்டும், எல்லாம் உன் அருள் தான், நான் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அப்படியே சரண்டர் ஆகிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஆறாம் இடத்ததிபதி சூரியன் அங்கே வந்து உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார் உங்கள் லக்னத்திலேயே.
அப்போ நோய், பிரச்சனை, பகை, விரோதம், பெரிய மனிதர்கள் வழியாக அவங்கெல்லாம் டாமினேட் பண்ணுறது, டைரக்ட் பண்ணுறது, அவங்களுக்கு நீங்கள் பிடிக்காமே அவங்களுக்கு அவங்களோட வேலை செய்கிற மாதிரி இருக்கிறது, பயந்துக்கிட்டு இருக்கிறது, இப்படிலாம் அது சூரியன் பண்ணுவார். அண்டு பாதகாதிபதியான புதன் அவர் நீச்ச வீட்டில் இருக்கார். உங்கள் வீடு நீச்ச வீடு பாதகாதிபதிக்கு. அங்கே இருந்தாலும் அவர் வக்ரம் பெறப்போ உச்ச பலனை கொடுப்பார். இவெல்லாம் என்ன பண்ண போகிறான், சாதாரண ஆள், இவன் பயந்தாங்களே, அவன்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைப்பீங்க. அவன் வெடுக்குன்னு ஏதாவது பண்ணி விட்டுருவான், சிக்கலாயிடும், அது பெரிய கண்டங்களை கொடுக்கும், பாதகத்தை ஏற்படுத்தும். அவன் பண்ணுறதும் பல பல வருடங்கள் இல்லாட்டி தொடர்ச்சியாக பெரிய பல வருடங்களுக்கு பாதகத்தை கொடுக்குற மாதிரி சிக்கல் வர்ற மாதிரி வந்துடும். அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாத அந்த சுக்கிரன் மூணு எட்டு குடைவன், அவனும் உச்ச வீட்டில் இருக்கான். ஆனால் அது ஒரு ஒரு ப்ளஸ் என்னன்னா அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான், அதனால நீச்ச பலனை கொடுப்பார். அப்போ ரொம்ப பயம் இருக்காது, ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அவன் மூணாம் இடத்ததிபதியாக போய் நீச்சமாகிறது தைரியம் இல்லாமல் இருக்கும். ஒரு பயம் இல்லை, ஆனால் என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இருக்குங்க, ஒரு கான்ஃபிடென்ட் இல்லைங்க, ஒரு நம்பிக்கை இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா அந்த புதனும் சுக்கிரனும் மாறி மாறி கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அவர் அதாவது நீச்ச வக்ரம் உச்ச பலன். அப்போ வந்து பாதகாதிபதி உச்ச பலனை கொடுப்பார், பாதகங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால தான் சரண்டர்னு கையை தூக்கின்னுட்டேன். அண்டு உங்களுக்கு ஆகாதவன் கூட்டாளிகள் பங்குதாரர்களுக்கு ஒரே உரியவன், அவன் லக்னத்திலே வந்து உச்சமாகறான். அவங்கெல்லாம் வெயிட் ஏறும், அவங்கெல்லாம் அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுப்பாங்க. பட் அது நீச்ச பலனாக இருக்கிறதால, அதாவது உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும். அவர் எப்போ அந்த வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசி ஒரு ஒரு வாரம் ரொம்ப பயமாக இருக்கும், தைரியம் இல்லாதது ரொம்ப இதாக இருக்கும். ஓரளவு தைரியம் இருக்கும், ஆனால் பயம் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் என்ன நடக்குமோன்னு தெரியாதுன்னு தைரியமாக கடைசி ஒரு வாரம் தான் பண்ணுவீங்க, அது வரைக்கும் பயமாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்து நீச்சமாகிறப்ப தைரியம் தன்னம்பிக்கை குறையும். ஆனால் பாதகாதிபதி வலுக்கிறதால மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ், சொந்த பந்தங்கள் இவங்க வழியாலாம் பல சிக்கல்கள் வரும். உங்க அந்த சேஃப்டி செக்யூரிட்டிங்கிற உங்கள் இயல்புக்கு வாய்ப்பு இல்லை, அதை மாதிரி பண்ண முடியாது இந்த மாதம் எல்லாருமே. ஏன்னா லக்னத்தில் அவ்வளவு கோள்கள் இருக்கப்ப எல்லாருமே டாமினேட் பண்ணுறது, டைரக்ட் பண்ணுறது இப்படியே இருக்கும். ராகு கேதுவும் இருக்குது, மற்றவங்கள நம்ப முடியாது. உங்கள் உங்களை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டாளிகள், பார்ட்னர், அவங்க முறிவு பிரிவுன்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்கள நம்பவும் முடியாது. இவனை நம்ப முடியுமா முடியாதான்னு ஒரு குழப்பம் வரும். அவங்க உங்களை நினச்சிட்டு இருப்பாங்க, நீங்கள் அவங்கள நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ப முடியாதுன்னு. இப்படி ஒரு கன்ஃபியூஷன் வந்துட்டுருக்கு. ஏன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ட்டு சனி பகவான் விரையாதிபதியாக விரய சனியாக இருந்து இருக்கிறவன் லக்னத்திலேயே வர்றப்ப அது உடம்பை படுத்தும். ஆறாம் இடத்ததிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், அதுவும் உடம்பை படுத்தும். இப்போ சனி பகவானும் அங்கே வர்றப்ப ஜென்ம சனியாக வர்றப்ப உடம்பை படுத்தும். அதன் மூலம் செலவுகள். அதனால் கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிடணும். எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள் பேரை சொல்லி அப்பா காப்பாத்துப்பா அப்படின்ட்டு சரண்டர் ஆயிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ, எதுக்கும் ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், வருத்தப்படுறதும் வேண்டாம், எல்லாம் அவர் பார்த்துக்குவார். அது சொல்லுவாங்க, அதாவது பூனை பக்தி அப்படிம்பாங்க. பூனை பக்தின்னாக்க எல்லாம் அவர் பார்த்துக்குவார், நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வித்ட்ரா பண்ணுறது, அது பூனை பக்தி. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பூனை அப்படி தான் இருக்கும். அந்த பெத்து போட்ட அந்த தாய் பூனை தான் அதை அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு அலையும், அதை சேஃப்டி பண்ணுறேன்ட்டு. பூனை குட்டிக்கு கவலையே கிடையாது, அது பெத்துச்சு அதுதான் பார்த்துக்கணும்னு. அதே மாதிரி நீங்கள் இருக்கணும். எங்கள் அப்பன் முருகன் பார்த்துக்குவான், எங்கள் அப்பன் சிவன் பார்த்துக்குவான், விநாயகர் இல்லை ஆஞ்சநேயர் யாரை பிடிக்குதோ அது மாதிரி புனிதர்கள் அண்டு மத வேறு மதத்தினர், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, எந்த கடவுள், மாதாவை பிடிக்குதா, இயேசுவை பிடிக்குதா, இல்லை பர்டிகுலர் புனிதர்கள் இருப்பாங்களே முஸ்லீம்ல, இல்லை நபிகள் நாயகம் அல்லாவையே பிடிச்சிக்கிறது, எதை வேணாலும் அப்படி பிடிச்சிக்கணும். அப்போ தான் உங்கள் மனசு சமநிலை ஆகும். அவர் பார்த்துக்க போகிறார், நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு கேஷுவலாக இருப்பீங்க. இல்லாட்டி ஆ ஊன்னு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னொரு பக்தி குரங்கு பக்தி, அது இந்த டைம் ஆகாது. குரங்கு பக்திங்கிறது நீங்கள் தான் கடவுளை பிடிச்சிக்கணும். இந்த குரங்கு குட்டி பார்த்தீங்கன்னா அது தாய் குரங்கை பக்குன்னு பிடிச்சிக்கும். அது உக்காந்துட்டே இருக்கும், திடீர்னு அங்கே பாயின்னு தான் பாயிறப்ப டக்குன்னு அது இறுக்கி பிடிச்சிரும். அப்படி குரங்கு பிடி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த குட்டி குரங்கு அப்படி ஆன இதை பிடிச்சிருக்கும் தன்னுடைய தாய் குரங்கை. அதை மாதிரி நீங்கள் கடவுளை பிடிச்சிக்கணும். ஆனால் இப்போ உங்களுக்கு தெம்பு இல்லையே, தைரியம் இல்லையே, கன்ஃபியூஸ் ஆகுது. பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் காலப்புருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசிங்கிறதால ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் குழம்பிக்கிட்டு இருக்கிற ஆள், சேஃப்டி செக்யூரிட்டின்னு பெரிய முயற்சி பண்ணுறதுல யோசிச்சு தான் செய்வீங்க. ஒரு சேஃப்டியான இதுன்னா செய்வீங்க, இல்லாட்டி இருக்கிறது போதும், இப்படியே இருந்துருவோம், அப்படியே சமாளிச்சிருவோம், இப்படியே வண்டியை ஓட்டிடுவோம் அப்படின்னு உங்கள் லைஃபையே ஓட்டி விடுவீங்க. பின்னாடி நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க.
நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே பாசிட்டிவாக, அதாவது நொந்துக்கிட்டு திருப்தி அடைய மாட்டீங்க, திருப்தியாகவே திருப்தி அடைவீங்க. இருக்கிறது போதும், கடவுளுக்கு நன்றி, இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு, அந்த மனநிலை வரும். இல்லாட்டி ஒரு ஃபீல் வந்துட்டுருக்கும். ஏன்னா குரு தேவகுரு, அவர் அறிவாளி. அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லா கோள்களுமே எக்ஸப்ட் பூர்வ பாக்கியாதிபதி அவன் உண்டி நல்லா இருக்கான். மீதி உள்ள எட்டு கோள்களுமே உங்களுக்கு சிக்கல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஐந்தாம் இடத்துக்கு சந்திரனும் நீச்ச வீட்டில் இருக்கார் பாருங்க ஸ்டார்டிங்கில். அவரையும் நம்ப முடியாது. ரெண்டே கால் நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம், ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ராசி, இப்படிலாம் மாறிக்கிட்டு இருப்பார். மனசுக்கு மனசு மாறிக்கிட்டு தானே இருக்கும். இந்த சிந்தனை வரும், அடுத்த நிமிஷம் அடுத்த வேற சிந்தனை வரும், இப்படியே போயிட்டே இருக்கும். அதனால பூர்வ பாக்கியம் மட்டும் நல்லா இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அதுல வித்தையை காட்டுங்க. இந்த ஆன்ம சாதனையை பண்ணி தீவிரமா உட்காருவேன் அப்படின்னு நீங்க செய்யறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்த்து தப்பிச்சிருவீங்க. ஏன்னா சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அவரு பொறுப்பு இல்லை, அவரு செஞ்ச அட்டகாசமாக தான் செய்வார். நம்ம செஞ்சாதான். ஏன்னா நம்ம பவர் அப்படிங்கிறது லிமிட்டட் ஒன். நீங்கள் என்னதான் பெரிய படிப்பாளி, திறமசாலி, அனுபவசாலி, அறிவாளி அப்படி இப்படின்னா கூட அது எல்லாமே லிமிட்டட் தான். பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, கற்றது கைமண் அளவும்பாங்க, கல்லாதது உலகளவுன்னு. நீங்கள் என்னதான் உங்கள் புத்தியை வச்சுட்டு வேலை செஞ்சாலும் அதுக்கு லிமிட்டடாக தான் ஒர்க் பண்ண முடியும், லிமிட்டடாக தான் பலன் வரும். இதே சரண்டர் ஆகிட்டு அவர் கொடுக்கறத வாங்கிக்குவோம், நம்மளால் என்ன முடியுமோ செய்வோன்னாக்க அவர் அபரிமிதமாக கொடுப்பார். என்ன சார் இருக்கு அப்படியே சரண்டர் என இரு கைகளையும் தூக்கும் நேரம்னு அப்படியே பயமுறுத்துற மாதிரி சொன்னீங்க, பாசிட்டிவாக இருக்கும்பீங்க. மெடிடேட் பண்ணிட்டா நல்ல தசாபுத்தி இருந்தால் கண்டிப்பாக அதை சொல்ல முடியும். அது தசாபுத்தியும் சரியில்லைங்கிறப்ப மெடிடேட் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகும். ஒரு குழப்பம், ஒரு பயம், இதெல்லாம் ஓவராக இருக்கும். ஏன்னா ஜென்மசனியும் உடம்பை படுத்தும், ஆறாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சூரியன் லக்னத்தில் இருக்கிறதும் சிக்கலை ஏற்படுத்தும். அண்டு சுகஸ்தானமான நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் லைட்டாக உடம்பை படுத்தும். அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உடம்பு சரியில்லை, டல்லாக இருக்குது, இப்படி மனசு இருக்கிறப்ப இப்படி படுத்துறாரே கடவுளை போய் நம்ம எப்படி கும்பிடுறது, அவர் தானே இந்த அளவுக்கு படுத்துறாரு, இவ்வளவு நம்மளை நோகடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. அது நாலாம் இடத்துல இருக்கிறப்ப என்ன மாப்பிள்ளை இருக்கு போப்பா இப்படி படுத்துறாரு, அவரை ஏன் கும்பிட்டுட்டுன்னு அவரையே நிந்திக்கிற மாதிரி, அவரையே திட்டுற மாதிரி.
அது செய்வாங்க. ஏன்னா மோடு முட்டிகள். செவ்வாய் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய ஆளுங்க. மேஷ லக்னம் விருச்சிக லக்னம் ரெண்டுத்துக்கும் செவ்வாய் வந்து ராசி அதிபதி லக்னாதிபதியாக வர்றதால மேஷராசி விருச்சிக ராசி, மேஷ லக்னம் விருச்சிக லக்னம் ரெண்டும் அப்படி மோடு முட்டித்தனம், கடவுளையே நிந்திக்கிறது. ஏன்னா அவங்க பண்ணுறது அடாவடியாக பண்ணுறது, தடார் புடார்னு என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம்லாம் தெரியாது. அதுதான் அது ஆண் செவ்வாயாக இருக்கிறதால விருச்சிகம் கூட கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கும், தன்னை காப்பாற்றிக்கும். பட் மேஷம் பார்த்தீங்கன்னா அது எடுத்தேன் கவுத்தேன்னு செஞ்சு இந்த எண்டு இல்லை அந்த எண்டுக்கு போய் எங்கேயாவது மாட்டிக்கும். அப்புறம் வருத்தப்பட்டு நிற்கும். அந்த ஒரு வேகத்தில் அந்த செஞ்ச செயலுக்கு பல வருடங்கள் ஜெயிலில் இருக்கிறது, சிக்கலில் மாட்டிக்கிறது, பயந்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடுறது, இப்படிலாம் வரும். ஸோ அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதால தான் சரண்டரிங் கான்செப்டை வச்சுக்கணும். பெருசாக அவங்க கூட சொத்துக்கள் வழியாகவும் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வரும். சொத்துக்கள் வழியாகவும் ஒரு தெளிவு, நிதானமாக இந்த மாதம் எதுவும் செய்யாதீங்க, பரவாயில்ல அடுத்த மாதம் இது பண்ணிக்குவோம். ஆனால் பார்த்துக்கணும் போய். ஏன்னா பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். எப்பன்னா மெடிடேட் பண்ணுறப்ப. சரண்டர்ன்னு பயம் பயமுறுத்துறேங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டாம், தப்பிச்சிக்கலாம். மெடிடேட் பண்ணலன்னா தான் சிக்கல். கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க. கண்ணை மூடி கண்ணை மூடிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு, இல்லை மூச்சை கவனிக்கிறது, இப்படி உட்காந்துங்க. நீங்கள் இருக்க மாட்டீங்க, உள்ளே இருக்கிற ஆள் கரெக்டாக அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.